அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எப்படி குர்ஆனை ஓதினால் அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமாக இருக்குமோ அந்த வகையில் ஓதக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இன்றைய பாடம் நம்பர் 71. எல்லா தஜ்வீத் சட்டங்களையும் பயன்படுத்தி ஓதும் முறை. நாம் சென்ற பாடங்களில் எல்லா தஜ்வீத் சட்டங்களையும் படித்திருக்கிறோம். இப்பொழுது அந்த சட்டங்களை பயன்படுத்தி எவ்வாறு ஓதுவது என்பதை பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் குர்ஆனை தெளிவாக ஓத முடியும். சட்டத்தை மட்டும் படித்துவிட்டு விட்டுவிட்டால் நாம் மறந்து விடுவோம். ஆதலால் அந்த சட்டங்களை பயன்படுத்தி ஒரு சில சூறாக்களை ஓத வேண்டிய கட்டத்தில் நாம் இருக்கின்றோம். ஆதலால் இன்று சூரத்துல் ஃபாத்திஹாவை எவ்வாறு தஜ்வீத் சட்டங்களுடன் ஓதுவது என்பதை நாம் பார்ப்போம்.
بسم الله الرحمن الرحيم.
அல்லாஹுடைய நல்லடியார்களே, இப்பொழுது நாம் சூரத்துல் ஃபாத்திஹா என்று சொல்லக்கூடிய அல்ஹம்து சூராவை நாம் தஜ்வீத் சட்டங்களை பயன்படுத்தி ஓதப் போகிறோம். அதற்கு முன்னால் நாம் சட்டங்களை கவனிப்போம். இந்த இடத்துல பாருங்க, அல்லாங்கிற வார்த்தைக்கு முன்னால ஜேர் இருக்கு. இந்த அல்லாவில் உள்ள லாமை நாம் லைட்டாக உச்சரிக்க வேண்டும். ரெண்டாவதா கவனிங்க, இங்க ராவுடைய சட்டம் வந்திருக்குது. ராவுக்கு மேல ஜபர் வந்ததுனால இந்த இடம் இங்க 2 3 4 5 இடங்கள்ல ராவுக்கு மேல ஜபர் வந்ததுனால இந்த ராவுடைய உச்சரிப்பை வாய் நிறையாக உச்சரிக்க வேண்டும். ராவுடைய உச்சரிப்பை வாய் நிறையாக உச்சரிக்க வேண்டும். இங்க சிவப்புகளை கொடுத்திருக்கமே, இந்த இடத்துல ராவுக்கு ஜேர் வந்ததுனால ராவை லைட்டா உச்சரிக்கணும். மூன்றாவதா கவனிங்க, இந்த இடத்துல இந்த பச்சை கலர் போட்ட இடம் கவனிங்க, அலிஃப்க்கு ஜபர் ஜேர் எதுவுமே போடல. அப்ப இங்க ஜபர் போடணும். ஏன்னா அலிஃப்க்கு அடுத்தது லாம் வந்திருக்கிறது. அப்ப எப்படி ஓதணும்? அர் ரஹ்மான் ஓதணும். ஓகே, இந்த இடத்துல கவனிங்க, சுக்குன் பெற்ற நூனுக்கு பிறகு ஆயின் வந்திருக்குது. அதனால இந்த சட்டம் இல்ஹாருடைய சட்டம். அப்ப எப்படி ஓதணும்? இந்த இடத்த தெளிவா ஓதணும். அன் அம்த அலைஹிம், அன் அம்தன் தெளிவா அந்த நூன் சத்தத்தை தெளிவாக வெளிப்படுத்தி ஓதணும். ஏன்னா இது சட்டம் இல்ஹாருடைய சட்டம். அடுத்தது இந்த இடத்த கவனிங்க, இங்க பெரிய மத்து வந்திருக்குது. பெரிய மத்த 6 அலிஃப் நீட்டி ஓதணும். எப்படி? வலல்லாலீன் வலத்தாலீன் அப்படின்னு ஓதணும். இப்ப எல்லா சட்டத்தையும் பார்த்துட்டோம். அந்த சட்டத்தை பயன்படுத்தி நாம் ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ். கவனிங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்-ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் غير المغضوب عليهم ولا الضالين. ஆமீன். இப்ப நான் ஓதுனதுல முக்கியமான விஷயத்தை மட்டும் ஒரு சில இடத்த நான் சொல்லிக்கிறேன். இந்த இடத்துல நஅபுதுன்னு சொல்லக்கூடாது, நஅபுது நஅபுதுன்னு சொல்லணும். இங்க இஹ் தீனஸ் இஹ் அப்படி ஓதணும். இங்க முஸ்தகீம் காஃப் வச்சு ஓதணும். மத்தெல்லாம் அதே தான். இந்த சூறாவை என்ன செய்யுங்க, இந்த சட்டத்தை பயன்படுத்தி இந்த வீடியோ பல தடவை பார்த்து அதே மாதிரி ஓதி பாருங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா லேசாக்கி வைப்பான். ஆமீன்.